ஓம் சாந்தி. ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் விகர்மங்களின் தண்டனைகளிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இந்த கடைசி பிறவியில் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்துவிட்டு தூய்மையாக மாற வேண்டும். கேள்வி: ஏமாற்று பேர் வழியான மாயை எந்த உறுதிமொழியை தகர்ப்பதற்காக முயற்சி செய்கிறது? பதில்: எந்த ஒரு தேகதாரிடமும், அதாவது மனிதனிடமும் நாங்கள் மனதை வைக்க மாட்டோம் என நீங்கள் உறுதிமொழி எடுக்கிறீர்கள். ஒரு தந்தையை மட்டுமே நினைப்போம், தன்னுடைய தேகத்தையும் நினைக்க மாட்டோம் என ஆத்மா கூறுகிறது. பாபா தேகம் உட்பட அனைத்தையும் சந்நியாசம் செய்ய வைக்கிறார். ஆனால் மாயை இந்த உறுதிமொழியை மீற வைக்கிறது. தேகத்தின் மீது பற்று ஏற்பட்டு விடுகிறது. யார் உறுதிமொழியை மீறுகிறார்களோ அவர்கள் நிறைய தண்டனையும் அடைய வேண்டியிருக்கிறது. பாட்டு: தாயும் நீயே தந்தையும் நீயே. ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானுக்கு மகிமையும் செய்யப்பட்டிருக்கிறது, பிறகு நிந்தனையும் செய்யப்பட்டுள்ளது. இப்போது உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை அவரே வந்து அறிமுகத்தை கொடுக்கிறார். ராவண ராஜ்யம் ஆரம்பமாகும் போது தன்னுடைய மேன்மையை காட்டுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் பக்தியினுடைய ராஜ்யம் நடக்கிறது. ஆகவே ராவணன் மாயை ராவண ராஜ்யம் எனப்படுகிறது. அது ராமராஜ்யம், இது ராவண ராஜ்யம். ராமர் மற்றும் ராவணனை இணைக்கின்றனர். மற்றபடி அந்த ராமரோ திரேதாயுகத்தின் ராஜா ஆவார். அவருக்கு கூற முடியாது. ராவணன் அரைக்கல்பத்தின் ராஜா, ராமர் அரைக்கல்பத்தின் ராஜா என்று கூற முடியாது. இது விளக்கமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மேலும் அனைவரும் ராமனின் ஜெயிலில் சிறையில் இருக்கிறார்கள் இந்த சமயம் என பாபாவுக்கு தெரியும். காமச்சிதையில் அமர்ந்து அனைவரும் கருப்பாகிவிட்டனர். ஆகவே தான் நான் வருகிறேன். இப்பொழுது வந்து உங்களை ஆத்மாபிமானியாக மாற்றுகிறார். ஏனென்றால் நாம் தூய்மையாக மாற வேண்டும் என்று ஆத்மாதான் கூறுகிறது. என்னை மட்டும் நினையுங்கள் என பாபா கூறுகிறார். மேலும் எந்த ஒரு தேகதாரியின் மீதும் பற்று வைக்கக்கூடாது என நீங்கள் உறுதிமொழி எடுக்கிறீர்கள். அதை மீறி மாயை மீற வைக்கிறது என்று அடிக்கடி சொல்லுகின்றார். ஆகவே நான் ஆத்மா மிகச் சிறிய பிந்துவாக இருக்கிறேன். பாபாவும் கூட இவ்வளவு சிறிய பிந்துவாக இருக்கிறார். அவருக்குள் அனைத்து ஞானமும் இருக்கிறது. இது கூட நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கும் போதுதான் சிறிது புத்தியில் தோன்றுகிறது. ஆனால் போகும்போதும் வரும்போதும் இந்த சிந்தனைகள் இருக்கிறதா என்றால் மறந்து போகிறார்கள். முழு நாளும் இதே சிந்தனை இருக்க வேண்டும். இதுவே உண்மையிலும் உண்மையான நினைவாகும். இது இது செய்யுங்கள் என பாபா தான் புரிய வைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். சிவஜெயந்தி அன்று எவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் பாருங்கள். டிரான்ஸ்பர்ட் லைட் மிகவும் சிறியதாக இருந்தாலும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உங்களுடையது முற்றிலும் புதிய விஷயமாகும். வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நிறைய செய்தித்தாள்களிலும் போட வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும். இப்படி சென்டர்களை திறக்கக்கூடியவர்களும் வேண்டும். வரதானம். பிரம்மா முகூர்த்த நேரத்தில் வரதானம் கொடுக்கும் மற்றும் தானம் கொடுக்கும் பாபாவிற்கு சமமாக வரதானி மற்றும் மகாதானி ஆகுக. ஸ்லோகன்: கோபமுடையவர்களின் வேலை கோபம் கொள்வது மற்றும் உங்களின் வேலை அன்பை கொடுப்பதாகும். தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் பாபா ராமராஜ்யம் எது, ராவண ராஜ்யம் எது என்று ரொம்ப தெளிவாக கூறுகிறார். அதை பற்றி சற்று ஞான சிந்தனை செய்வோம். பாருங்கள். ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானுக்கு மகிமை செய்யப்பட்டிருக்கிறது, பிறகு நிந்தனையும் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை அவரே வந்து அறிமுகத்தையும் கொடுக்கிறார். ராவண ராஜ்யம் ஆரம்பமாகும் போது தன்னுடைய மேன்மையை காட்டுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் பக்தியின் ராஜ்யம் நடக்கிறது. ஆகவே ராவண ராஜ்யம் எனப்படுகிறது. அது ராமராஜ்யம், இது ராவண ராஜ்யம். ராமர் மற்றும் ராவணனை இணைக்கின்றனர். மற்றபடி அந்த ராமரோ திரேதாயுகத்தின் ராஜா ஆவார்.
அவருக்கு கூற முடியாது. ராவணன் அரைக்கல்பத்தின் ராஜா, ராமர் அரைக்கல்பத்தின் ராஜா என்று கூற முடியாது. இது விளக்கமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். மற்றபடி புரிய வைப்பதற்கு மிகவும் எளிதான விஷயமாகும். நாம் அனைவரும் சகோதரர்கள். நாம் அனைவருக்கும் தந்தை ஒரே ஒரு நிராகாரரே. இச்சமயம் தனது குழந்தைகள் அனைவரும் ராவணனின் ஜெயிலில் சிறையில் இருக்கிறார்கள் என பாபாவுக்கு தெரியும். காமச்சிதையில் அமர்ந்து அனைவரும் கருப்பாகிவிட்டனர். இது பாபாவுக்கு தெரியும். ஆத்மாவில் தான் அனைத்து ஞானமும் இருக்கிறது இல்லையா? இதிலும் அனைத்தையும் விட அதிகமான மகத்துவம் ஆத்மா மற்றும் பரமாத்மா பற்றி தெரிந்து கொள்வதற்கு கொடுக்க வேண்டும். சிறிய ஆத்மாவில் எவ்வளவு நடிப்பு நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அது நடித்து கொண்டே இருக்கிறது. தேக உணர்வில் வந்து நடிக்கும்போது சுய தர்மத்தை மறந்து போகிறார்கள். இப்போது பாபா வந்து ஆத்ம அபிமானியாக மாற்றுகிறார். ஏனென்றால் நாம் தூய்மையாக மாற வேண்டும் என்று ஆத்மாதான் கூறுகிறது. என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என பாபா கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முறையில் பதித நிலையிலிருந்து பாவனம். பதிதம் என்றால் அழுக்கு, அழுக்கான நிலையிலிருந்து பாவனம் என்றால் தூய்மையாக ஆவது. மறுபடியும் பாவன நிலையிலிருந்து பதிதம், மீண்டும் துவாபரயுகத்திலிருந்து விகாரிகளாக பாவனன் தூய்மையான நிலையிலிருந்து ஐந்து விகாரங்களுக்கு செல்வதால் பதிதமாகின்றனர். இந்த விளக்கத்தை தந்தை சரியாக கூறுகின்றார். பாருங்கள். ஓம் சாந்தி. ஓ பரம்பிதா, ஓ பதித பாவனா, ஆத்மாக்களாகிய நாங்கள் அழுக்காகிவிட்டுள்ளோம், எங்களை வந்து தூய்மையாக மாற்றுங்கள் என ஆத்மாதான் அழைக்கிறது. சம்ஸ்காரங்கள் அனைத்தும் ஆத்மாவில் இருக்கிறது அல்லவா? நாம் பதிதமாகிவிட்டோம் என ஆத்மா தெளிவாக கூறுகிறது. யார் விகாரத்தில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களுக்கு பதிதமானவர் என்று பெயர். பதிதமான மனிதர்கள் பரிசுத்தமான நிர்விகாரி தேவதைகளுக்கு முன்பு சென்று கோவில்களில் அவர்களின் மகிமையை பாடுகிறார்கள். குழந்தைகளே, நிச்சயமாக நீங்கள்தான் பூஜைக்குரிய தேவதைகள் என பாபா புரிய வைக்கிறார். எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து நிச்சயமாக கீழே இறங்க வேண்டும். இந்த விளையாட்டு பதீதத்திலிருந்து பாவனமாகவும் பாவன நிலையிலிருந்து பதீதமாக மாறுவதற்கான விளையாட்டாகும். நாடகத்தின்படி இவ்வாறு நடக்க வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்கு கூட இது ஒன்றும் புதிதில்லை. போன கல்பத்தில் நடந்ததுதான் என்ற ஞானம் இருக்கிறது. ஞானம், பக்தி, வைராக்கியம் என்று கூறுகிறார்கள். அதனால் அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். இப்பொழுது சுய நன்மைக்காக அப்படிப்பட்ட திட்டமிடுங்கள். அது உலக சேவைக்கு சக்தி தானாகவே கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போது ஊக்க உற்சாகத்தோடு தன் மனதில் நான் பாபாவுக்கு சமமாக ஆகியே காட்டுவேன் இந்த உறுதிமொழியை உறுதி செய்யுங்கள். பிரம்ம பாபாவிற்கும் குழந்தைகள் மீது அளவு கடந்த அன்பு உள்ளது. எனவே ஒவ்வொரு குழந்தையையும் முன்னால் கொண்டு வந்து விசேஷமாக சமமாக ஆக்குவதற்கான சகாஷ் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஓம் சாந்தி.
தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே.
என்ன தவம் நான் செய்தேனோ ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. என்ன தவம் நான் செய்தேனோ ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. துன்பம் தரும் உலகில் நீரே, இன்பம் சேர்க்கும் தோழனாய் வாரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே தாழ்விலும் நீரே பாபா எந்தன் துணை வருவாயே. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. ஆன்மீக ஞான மழையில் என்றும் நனையும் உன் உயிர் ஜீவன் நானே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே தாழ்விலும் நீரே பாபா எந்தன் துணை வருவாயே. இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? துயரக் கடலில் நான் மூழ்கி கிடந்தேன், என்னை மீட்க வந்தவர் நீரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. உலகம் என்பது நீரே பாபா, என் பாவங்கள் நீங்கிட நினைவில் இருப்பேன். தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே.